அங்கே அந்த கம்பெனிக்கு போனீங்கன்னா தனித்தனியாக பிரிப்பாங்க. இப்போ நம்ம டியூப்லைட் இருக்குது, மேக்ஸிமம் டியூப்லைட் என்ன பண்ணுவீங்க நீங்களாம்? என்னப்பா பண்ணுவீங்க? உடச்சி உடச்சி என்ன பண்ணுவோம்?
உடச்சி.
அந்த சவுண்டு நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் அந்த உடைக்கிறப்போ ஒரு சவுண்டு வருது இல்லை, அப்போ அதுக்குள்ளே வந்து ஒரு கெமிக்கல் இருக்குது. அது வெளியில் வந்து நாம் சுவாசிச்சோம்னாலும் ரொம்ப கெடுதல், இந்த இயற்கைக்கு ரொம்ப கெடுதல். ஒரு சிலர் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் வந்து நியாயமாக இருக்கிறவங்க நியாயமாக அதை வந்து கரெக்டாக செய்வாங்க. இதை வந்து முறைப்படி வந்து இது கொடுக்கணும், இல்லை ரீசைக்கிளிங் அனுப்பணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய மனசு இருக்கிறவங்க தான் செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் தெரிஞ்சது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து அதை கண்டிப்பாங்க, அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க, இதை செய்யக்கூடாது, நிறைய அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டெல்லாம் இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணை பரிசெல்லாம் மூடிடுவாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் இப்போ இதெல்லாம் வந்து குறைஞ்சி ஒரு நம்ம சிட்டிஸ் கம்பெனி தெரிஞ்சவங்க, கார்பரேஷன் லிமிட்டில் வரவங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் உடஞ்சி போய் கண்ணாடியிலேருந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து வாங்கிடுறோம். நாங்கள் போய் பார்க்கலாம் வாங்க டியூப் லைட்டு அதில் என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறோம். நீங்களும் ஏதாவது கொஸ்டின் இருந்தால் எனக்கு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன்.
அங்க போய் என்னென்ன சொல்லணும்னு உள்ளதை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், நோட் பண்ணிக்கங்க, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
அங்க போய் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க மாதிரி.
சரியா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த டிவி இருக்குது. இந்த டிவியில் என்னென்ன இருக்குது சொல்லுங்கள். இது வந்து இதுக்கு பின்னாடி வந்து பிக்சர் டியூப் இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
டிஸ்பிளே.
பார்த்துருக்கீங்களா? பெருசாக ஒரு பிக்சர் டியூப் இருக்குது. இது என்ன பண்ணுவாங்கன்னா இதை போடுறப்பயே வந்து பின்னாடி அது வந்து இரும்பு, அது வேல்யூ, அதை எடுத்து இரும்பு கடையில் போட்டுருவாங்க. ஆட்களை கொண்டாடுற ஆட்களே வந்து போட்டுருவாங்க. போட்டுட்டு இதுதான் வந்து வந்திருக்கு, இந்த வேஸ்ட் தான் நமக்கு வந்திருக்கு. இப்போ இது வந்து நோ, எந்த யூஸும் இல்லை. இது என்ன செய்யணும்னா மேக்ஸிமம் இதை பண்ணணும்னா எடுத்து உடச்சோம்னா இங்கே ஒரு இது இருக்குல்ல, இது இரும்பு, இது ஒரு விதமான மெட்டல், ஈய மாதிரி இது ஒரு மெட்டல். இதை வந்து உடச்சி போட்டால் தான் நமக்கு தெரியும். நான் இப்போ இதை காமிக்கட்டுமா? உடச்சி காமிக்கட்டா? அது தூக்கவே முடியாது. இந்த இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் உடச்சோம்னா இந்த மாதிரி உடச்சிட்டு இது தனியாக வரும், இதை தனியாக பிரிக்கணும். இரும்பு இது, இது ஒரு மெட்டலு, இது வந்து ஒரு ஈயமோ இரும்போ சம்திங், இது ஏதோ ஒரு மெட்டல். இது ஒரு விதமான மெட்டல். இப்போ இதில் எது யூஸ் ஆகாததுன்னா கண்ணாடி தான். ஆனால் இந்த கண்ணாடி ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயன்படும், அது எந்த விஷயம்னு தெரியல. தெரிஞ்சதுன்னா இது நம்மக்கிட்ட இவ்வளோ இருக்க விட மாட்டாங்க, எடுத்துருவாங்க. பட் இது எதுக்குங்கிறத நான் இப்போ தேடிட்டு இருக்கிறேன். இப்போ தான் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் இது பண்ணுறோம், அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி இதை முறையாக முழுசாக கொண்டு வந்தாங்கன்னா நம்ம ஒரு நல்ல விலைக்கு கொடுக்கலாம். விலைக்குன்னா ஒரு லோடு ஏற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 டன்னு 4 டன்னு அந்த மாதிரி நம்ம கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணாடிக்கு ஒரு பெரிய செலவாகும். அந்த செலவை வந்து இந்த பின்னாடி இருக்குல்ல அதில் வந்து பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்குவாங்க அந்த காசு. அப்போ இதை அவங்க ப்ராசஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி டியூப் லைட்டு வாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாக உடஞ்சி ரெண்டாக உடஞ்சி டியூப் லைட் அது எல்லா இடத்துலையும் போட்டு அவங்க தான் சேகரிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இதை முறையாக வாங்கிக்கிறோம், எங்களுக்கு கரெக்டாக பேக் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இங்கே கொண்டாந்து போட சொல்கிறதுனால சில கம்பெனிஸ்லேருந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து அட்டையில் தெரியுதா அழகாக பேக் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டியூப்லைட்டை என்ன பண்ணுவாங்கன்னா, சாதாரணமாக சும்மா நம்ம ரோட்லாம் கடை இருக்கும்ல, இரும்பு கடையெல்லாம், அதை உடச்சி எங்கேயும் தூக்கி போட்டுருவாங்க அவங்க. அதை பற்றி கவலை. சைடில் இந்த கப்பு இருக்கு இல்லையா, ஈய கப்பு, அதை மட்டும் எடுத்து யூஸ், இது மட்டும் எடுப்பாங்க. இந்த கப்பு மட்டும் எடுத்துக்குவாங்க. அது ஈயம், இதுக்குன்னு வந்து ஒரு வேலை இருக்குது, அதனால எடுப்பாங்க, மற்றபடி இல்லை. ஆனால் அப்படி பண்ணுறதுனால பயங்கரமான கெடுதல் நமக்கு, நம்ம உடம்புக்கு கெடுதல், இயற்கைக்கு கெடுதல். அந்த அந்த டியூப்லைட் போட்ட இடத்துல செடியே முளைக்காது, அவ்வளோ இது வந்து கெடுதல். அதனால இது என்ன பண்ணுவாங்க, இதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரம்மு மாதிரி இருக்கும். இந்த டியூப்லைட்டை ஒரு இதுக்குள்ளே விடுவாங்க, ஓஸ்க்குள்ளே. அதுக்குள்ளே போச்சுன்னா அது என்ன பண்ணும், இது தனியாக கழட்டி தூக்கி வீசிடும், உடச்சி போட்டுருவாங்க. இது அப்படியே உள்ளே போக போக இந்த கண்ணாடி ஒரு பக்கம், தண்ணி ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும். இந்த கண்ணாடியெல்லாம் ஒரு பக்கம் வந்து அதில் ஒரு பவுடர் இருக்குல்ல, அது வந்து ஆக்சுவலாக தண்ணி மாதிரி ஆயிடும். அது தனியாக ஒரு இடத்துல வந்து டம்ப் பண்ணிடுவாங்க. இப்போ அதையே வந்து அவங்க எப்படி டிஸ்போஸ் பண்ணுவாங்கன்னா, இங்கே பண்ண முடியாது. இது வெளிநாடுகளில் இதுக்குன்னு ஒரு பேட்டன் ரைட் வாங்கி வச்சுருக்காங்களா, அங்கே தான் இதை கொண்டு போய் மூடி பெரிய ஒரு கார தொட்டி இருக்குல்ல, அந்த கார தொட்டிக்கு நம்ம எதை பண்ண முடியுமா, அது மாதிரி இந்த உலகமே ஏதாவது ஆனால் கூட அது எதுவும் ஆகாத மாதிரி பெரிய ஒரு தொட்டியில் இந்த இந்த தண்ணி இது பண்ணுறாங்களா, தண்ணி அதுக்குள்ளே அது ஒரு டன்னுக்கு 25,000 ரூபா நாம் பே பண்ணணும். எதுக்கு? டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நாம் வந்து கொடுக்கணும், பொல்யூஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக. அவங்க அந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாத்தையும் இப்படி தனித்தனியாக பிரிக்கிறப்போ அவங்களுக்கு அதில் கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்கும். ஆனால் நிறையா ஒர்க் இருக்குது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், பயங்கர இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் அது பண்ண முடியும். அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. இங்கே நம்ம ஊரில் மேக்ஸிமம் நமக்கு தெரிஞ்சு நம்ம பக்கத்துலலாம் என்னென்னா, வாங்குறவங்கெல்லாம் கொஞ்சம் வாங்கி பிரிச்சுட்டு கொடுத்தோம்னா காசு வரும் அப்படிங்கிறதோட சரி, முடிஞ்ச வரைக்கும் அதுதான் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ப்ராடக்ட் மட்டும்தான் ரீசைக்கிள் பண்ணுவாங்க, எல்லா ப்ராடக்ட்டும் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இதுக்கு அவ்வளோ பெரிய வேல்யூ அண்ட் வந்து மோசமான ஒரு தன்மை இதுக்கு இருக்குது. ரொம்ப பத்திரமா நம்ம பார்த்துக்கணும். நமக்கு ஒரு 100 ரூபா வேல்யூ நமக்கு கிடைக்குதுன்னா 1000 ரூபாய்க்கு கெடுதல் கண்ணுக்கு தெரியாமல் நடக்கும். அப்போ அதை பத்திரமா பாதுகாக்கிறது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. இதை தான் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லணும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம எவ்வளோ சினிமா பற்றி பேசுகிறோம், எவ்வளோ ஸ்டோரிஸ்லாம் பேசுகிறோம், மற்ற விஷயத்தை பற்றி நம்ம எவ்வளோ ஷேர் பண்ணிக்கிறோம். அப்போ நம்ம இதை பற்றியும் பேசணும். இந்த டிவி கண்ணாடியெல்லாம் கையில் பட்டுச்சுன்னா எங்கே பட்டுன்னு நமக்கு தெரியவே தெரியாது, ரத்தம் மட்டும்தான் வரும். எவ்வளோ டேஞ்சர் இதெல்லாம். மேம் கால் எங்கேயாவது வச்சிடாதீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எத்தனை பொருள் இருக்குது சொல்லுங்கள்?
அதான் அது வந்து கிளாஸ்.
ஐடி கார்டில் எத்தனை பொருள் இருக்குது? Plastic, polish, steel,
Plastic
பிளாஸ்டிக். அப்புறம் ஐயோ, அப்புறம்
Piece of
ஆமாம், இதில் வந்து கிட்ட வாங்க. இதில் வந்து ஒரு மேலே ஒரு லேமினேஷன் கோட் இருக்குது, சரியா? இது வந்து பிளாஸ்டிக்கு. இந்த கோட்டுக்குள்ளே ஒரு அட்டை இருக்குது. அட்டை தான் லேமினேஷன் பண்ணி அது பிளாஸ்டிக்கில் ஒட்டி இருக்குது. அதுக்கு மேலே இது வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரியான டைப். இந்த இது வந்து ஒரு சில்வர். இந்த ஒரு சாதாரண ஒரு ஐடி கார்டில் இத்தனை இருக்குது. நீங்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸில் பட்டன் ஒரு குவாலிட்டி, அதில் இருக்கிற நூல் ஒரு குவாலிட்டி, இந்த டிஷர்ட் ஒரு மெட்டீரியல், இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே தனித்தனியாக இருக்கிறப்ப அதோட வேல்யூ வேறு, ஒன்றா சேர்றப்ப அதோட வேல்யூ வேறு. தேவையில்லைன்னு தூக்கி போடுறப்ப எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப மோசம். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. எந்த பொருளாக இருந்து இப்போ வந்து பார்த்தாலும் என்னோடய வீட்டில் நான் தெரிஞ்ச இடத்துலையும் அதான் சொல்லுவேன். ஒரு கம்பியை வளைச்சி வச்சு யாராவது செஞ்சீங்களா? சைக்கிள் கம்பியை வளைச்சி வைக்க சொன்ன வச்சிங்களா யாராவது? பால் கடையில் வாங்குறீங்களா? ஓகே, நல்லது. கேனில் வந்துடுது பால், சூப்பர். அப்படி எல்லோரும் வாங்கிட்டா குட் தான். ஆனால் பால் பேப்பர் வாங்குறது, பிளாஸ்டிக் பேப்பரு, இந்த ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவோம், அந்த கவரையெல்லாம் கொஞ்சம் நம்ம பாத்திரம் விளக்குற மாதிரி அதுலேயும் கொஞ்சம் பவுடர் ஊற்றி ஒரு வாஷ் பண்ணிவிட்டு தலைகீழ மாட்டிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும், ட்ரை ஆயிடும். யாராவது ரோட்டில் வரவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இல்லை எடைக்கு போடணும்னாலும் நம்ம எடுத்து போடலாம். ஸோ எல்லாருக்குமே வேல்யூ இருக்குது, எல்லாத்துக்கும் ரொம்ப அதை விட 100 மடங்கு கெடுதல் இருக்குது. நம்ம எதை செய்கிறோங்கிறத பத்திரமா பார்த்துக்கிட்டா போதும், நம்மளோட இயற்கை காக்கப்படும். நீங்கள்லாம் தான் நாளைக்கு இதெல்லாம் காப்பாற்ற போகிறது, பார்க்க போகிறது. நாங்கள் பார்த்த விஷயம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா ரொம்ப குறைவு தான், சரியா? இதுக்கப்புறம் நாளைக்கு உங்கள் குழந்தைங்க, உங்கள் பேர குழந்தைங்கன்னு வர்றப்ப என்ன இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் இருக்கும் நம்பிக்கை இருக்குது. இப்போ என்னவா எல்லாத்தோட சிந்தனையும் இயற்கையை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாட்டுலேருந்து எல்லாமே ரொம்ப கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வாக்கிங் போகிறாங்க, ஹெல்த்தை பார்த்துக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இதோட பேசிக் என்னென்னா நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம பயன்படுத்துகிற பொருள், அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட உணவு வகைகள்லாம் இருக்கணும். இதெல்லாமே நம்ம பண்ணோம்னாவே ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியும், சரியா?
மேம், அந்த பிஸ்கட்ஸ், சாக்லேட்ஸ் கவர்ஸ் எல்லாம் என்ன?
அதுவும் பிளாஸ்டிக்கோடு சேர்ந்தது தான். அந்த கலர் பேப்பர் இருக்குல்ல, அதுக்கு வந்து வேல்யூ கிடையாது, யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் அதை நிறைய சேர்த்து வச்சு நம்ம அதில் நிறைய பொருளெல்லாம் பண்ணலாம் விதவிதமாக. அதில் நான் ஒரு நாள் இன்னொரு தடவை நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அடுத்த வருஷம் வருவீங்கல்ல, இந்த வருஷம் எக்ஸாம் இப்போ ஹாஃப் இயர்லி வருதா, முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. அதில் நிறைய நிறவில் போடுறது, டிசைனிங் எல்லாம் நிறைய ஒர்க் பண்ண முடியும் நம்ம. இல்லையா நம்ம அதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொடுக்க முடியும். இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கனாலும் ஓகே தான். அது வந்து செங்கல் பண்ணுறது இந்த மாதிரி ஹைதராபாத்தில் அதுக்கான ஃபேக்ட்ரி போட்டிருக்காங்க.